காலம். அடுத்தது வந்து நியதி. நியதி என்னன்னா, இப்போ இந்த நிலையில தான் இவன் என்னென்ன கர்மத்தை அனுபவிக்கணும், இவன் என்னென்ன வினைகளுக்கு ஏத்த மாதிரி ஒரு ஆஹ், உடம்பு எடுக்கணும், ஆஹ், என்னென்ன இது அனுபவிச்சே தீரணும் அப்படின்னு சில பிராப்த கர்மங்களும் சில நியதிகளும் இந்த இந்த வினைக்கு இவன் இப்படி உடம்பு எடு, இதுலதான் அந்த உத்பீஜம், ஆஹ் சராயுஜம், அதாவது அந்த முட்டையில இருந்து அவன் வர போறானா, மனிதனா உருவெடுக்க போறானா அப்படின்னு எல்லாமே இங்கதான்.
Very good,
இது அதிசூக்கும நிலைன்னு சொல்லுவாங்கம்மா. இந்த நிலையில தான் அவன் முடிவாகுது. அதை தான் நியதின்னு சொல்றாங்க. அடுத்த நீ சொல்லுடி. கலை. கலைனாலே இது ஒரு சூப்பரான வார்த்தை. எனக்கு இது ரொம்ப பிடிச்ச தத்துவமும் கூடமா.
very good.
கலை வந்து கலைனாலே அறிவு. அந்த கலைய நம்ம எப்படி பயன்படுத்த போறோம்? இப்படிக்கு பயன்படுத்த போறோமா, இப்படியா பயன்படுத்தி ஆய கலைகள் அறுபத்தி நான்குன்னு சொல்லுவாங்க.
பின்பக்கம் போற.
நான் அறுபத்தி நான்கு கலைகளை கத்து என்ன பிரயோஜனம்? ஒண்ணுமே இல்லை. ஆனா இப்படியா அந்த கலைய பயன்படுத்தலாம். அந்த கலை வந்து என்ன தெரியுமா செய்யுது? நீ அந்த கிரியா சக்தின்னு சொல்லக்கூடிய இறைவனுடைய சக்தியை நமக்கு புரிய வைக்குது. இப்ப என்ன செஞ்சுன்னு இருக்குது, அதே தான் அந்த கலை நமக்கு வேலை செய்யுது. அந்த தத்துவம், ஓ நம்ம இப்படிதான் வந்திருக்கோம் போலன்னு ஒரு அறிவு வருது இல்லைங்கம்மா. அந்த அறிவு தாம்மா கலை. ஸோ அப்ப வந்து காலம், நியதி, கலை, இந்த மூணு தத்துவமும் உங்களுக்கு யார் ஃப்ரெண்டு? எழுந்து நில்லு. அவனோட ஃப்ரெண்டு யாரு? ஆ, வெரி குட்.
கலையோட ஃப்ரெண்டு.
யாருன்னா சக்தி தத்துவத்தின் அடிப்படையில செயல்படுது.
Very good. ஷேக் ஷேக் சொன்ன மாதிரி ஜெயகாந்த் தான் இருக்கணும். Very good.
இவர் தான் அதுக்கு வித்திடுறாரு. அந்த சக்தி தத்துவம் மூலியமா இது மூணும் செயல்படுது. நீங்க மூணு பேரும் உட்காந்துக்கோங்க. நீங்க யாரு?
எஸ்வி உட்காரு.
அம்மா நிஜமா வித்தைனா எனக்கு சரியா பொருள் படலைங்கம்மா. ஆனாலும் நம்ம அதை பத்தி விசாரணை பண்ணலாம். வித்தைனா அநேகமா ஆஹ், அடுத்து நம்ம செய்ய போற வேலைகளா இல்ல க- வினைகளோ கர்மங்களோ அப்படியா இருக்கலாம் அப்படின்னு தோணுதுங்கம்மா.
செயல் வினைக்கு வித்தா.
சரியா எனக்கு அது இன்னும் சிந்தனைக்கு வரலைங்கம்மா. உன்னோட ஃப்ரெண்ட் யாரு? எழுந்து நில்லுங்க. நீ காட்டுங்க.
நீங்க யாருன்னு சொல்லு, வாயை திறந்து படிச்சு சொல்லுங்க.
சுத்த வித்தை. சுத்த வித்தை. சுத்த வித்தை இல்லைங்க, சுத்த வித்தை. சுத்த வித்தையோடைய தத்துவத்தின் மூ- மூலியமா தான் இந்த வித்தை வந்து செயல்படுதுங்கம்மா. அடுத்து நீ உட்காருங்க. அடுத்து நீங்க சொல்லுங்க.
அராகம்.
அராகம். அராகம்னா நம்ம ஆசை அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? அதாவது ஆஹ் மேற்கொண்டு இந்த ஆஹ் உலக போகங்களை அனுபவிக்கிற ஆசையும் அதுல மூலியமா தான் வரும். இப்படி திருப்பி போனா அதுவே வந்து நம்ம இறைவன் மேல போகுமா.
அதாவது அராகம்ன்றதுல ராகம் இருக்கிறதுனால அந்த பக்கம் போனா இறக்கம், இப்படி நின்று போச்சு அப்படின்னா மேல வர்றது, அதனால அராகம்.
ம். உன்னோட ஃப்ரெண்ட் யாரு?
நீங்க யாருன்னு சொல்லுங்க.
ஈஸ்வர தத்துவம்.
ஈஸ்வரன்.
ஈஸ்வர தத்துவத்தின் மூலியமா தான் நமக்கு வந்து உலக போகங்கள்ல மொத இன்பத்தை கொடுத்து அப்புறமா திருப்புறாரு. சோ அப்ப வந்து ஈஸ்வரனுடைய தத்துவத்துல இவர் இயங்குறாரு அப்படின்னு சொல்லலாம். உட்காந்துங்க. மூல பிரகிருதி நம்ம இவ்வளவு தூரம் விரிவா சொல்றோம்ல, அது இங்க இருந்துதான் அப்படி ஆரம்பிக்குது அப்படி நம்ம எடுத்துக்கலாங்கம்மா.
மூலப்பிரகிருதி. வெரி குட்.
ஏன்னா நான் ஏதாவது குழப்பறேன்னா?
இல்ல இல்ல, சரிதான் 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 சரிதான்.
ஏன்னா ஆஹ் இது வந்து சும்மா அதுல நடுவுல ஏதாவது தப்புனாலும் சொல்லலாமா? ஏன்னா இது ஒரு சிந்தனைக்கு, என்னோட சிந்தனை தப்பா கூட இருக்கலாம்.
கருத்து
மூல பிரகிருதி வந்து அதுல இருந்து தான் இப்ப அந்த இ- ஆன்ம தத்துவங்கள் சொல்லக்கூடிய இருபத்தி நாலு தத்துவமும் உருவாக போகுது. சோ அப்ப வந்து அது மூல பிரகிருதின்னு சொல்லலாமா, அதாவது மாயைன்னு சொல்ல, மாயையோடைய முழு தோற்றம் அங்க குணங்கள் உற்பத்தி இங்கதான்.
ஆமா, வாழ்க.
அந்த மூணு குணங்களும் இப்ப உற்பத்தி ஆக போகுது.
ஆரம்பிக்குது.
ஆகாய உற்பத்திக்கு பேஸ் இதுதான். அப்ப வந்து ஆகாயத்துக்கு அப்புறம் சூக்கும ஆகாயமா பிறக்க போகுது.
ம்
அப்படி ஒரு ஸ்டேஜ் இது.
ம்
ஆஹ் அதாம்மா இது மாயையோடைய ஆஹ் இதுன்னு சொல்லலாம்மா, மூல பிரகிருதின்னு சொல்லலாம். அடுத்தது இவ்வளவு தத்தையும் கொண்டுகிட்டு அவரு புருடன் செயல்பட ஆரம்பிக்கிறாரு. அவர் வந்து ஜீவனா, நீங்க யாரடி? புருடன். புருடன், அதாவது ஜீவனா செயல்பட போறாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ம் வாழ்க வாழ்க. ம்.
இப்ப வந்து இதுல